ஏர் இந்தியா விமான விபத்து அறிக்கைக்கு விமானிகள் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். ஏர் இந்தியா விபத்து தொடர்பான அறிக்கை என்ன? விமானிகள் சங்கம் எதற்காக கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்? இரண்டையும் ஒப்பிட்டு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பயணிகள் உயிரிழந்தார்கள் உயிரிழந்தார்கள். இது தொடர்பாக விசாரணை அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. முதற்கட்ட விசாரணை அறிக்கை தான் இன்று வெளியிடப்பட்டது. அதில் சிவிஆர் என்று அழைக்கப்படும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அதில் உள்ள தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அதை தான் முதற்கட்ட அறிக்கையாக வழங்கப்பட்டது. அந்த அறிக்கையில் இரண்டு விமானிகள் பேசிக் கொண்டது. ஒரு விமானி கூறுகிறார், எரிபொருளுக்கு செல்லும் சுவிட்சை ஏன் அணைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று மற்றொரு விமானி விமானியை பார்த்து கேட்கிறார். அதற்கு அந்த விமானி நான் எதையும் செய்யவில்லை என்று கூறுகிறார். இந்த இரண்டு வாசகங்களை மட்டும் தெரிவித்து முதற்கட்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கைக்கு தான் தற்போது விமானிகள் சங்கமானது கண்டனம் தெரிவிக்கிறது. எந்த மாதிரியான கண்டனம் என்றால், இந்த அறிக்கையை வெளியிட்டு விமானிகள் மீது பழி போடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த விசாரணை விசாரணை குழுவில் அனுபவம் வாய்ந்த ஒரு பைலட் இருக்க வேண்டும். அது அது போன்ற நிபுணர்கள் இந்த விசாரணை குழுவில் இல்லை. அதே போல இந்த ஏர் இந்தியா விமான விபத்து விசாரணையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். அது அது மட்டுமல்ல, ஏர் இந்தியா விமான விபத்தின் அறிக்கை எப்படி வெளியானது, அதில் எந்த விதமான கையெழுத்தும் இல்லாமல் ஊடகங்களில் அது வெளியாக இருக்கிறது. இதெல்லாம் நம்பகத்தன்மையை குறைப்பதாக இருப்பதாக விமானிகள் சங்கம் தெரிவித்ததுடன் இந்த அறிக்கையை திட்டவட்டமாக நிராகரிப்பதாகவும் நியாயமான உண்மை மற்றும் நேர்மையான விசாரணை தேவை என்று விமானிகள் சங்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பாரதிராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.